அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை சித்ரா பௌர்ணமி அன்று நிலைவாசலில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நாளைய தினம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையோடு வரக்கூடியது இந்த சித்ரா பௌர்ணமி வருகிறது. இந்த சித்ரா பௌர்ணமி ரொம்பவே சிறப்பான ஒரு நல்ல நாள். இந்த சித்ரா பௌர்ணமியில எல்லா தெய்வங்களையும் நம்ம வழிபாடு செய்யலாம். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. சித்ரா பௌர்ணமி அன்று கிரிவலம் போவது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதற்கு அடுத்தது சித்ரகுப்த வழிபாடு, அதற்கு அடுத்தது குலதெய்வ வழிபாடு, அம்பாள் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, சத்யநாராயணர் பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். வருடத்தில் ஒரு முறை தான் நாங்கள் இந்த சத்யநாராயணர் பூஜை செய்கிறோம் அப்படிங்கிறவங்க இந்த பௌர்ணமியில நீங்க செய்யலாம். இல்லைங்க நாங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்றோம் இந்த சத்யநாராயணர் பூஜை அப்படிங்கிறவங்க கூட இந்த சித்ரா பௌர்ணமியில சத்யநாராயணர் பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதனால கண்டிப்பா இந்த சித்ரா பௌர்ணமியை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுறாதீங்க. இப்படி ரொம்பவே சிறப்பான ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமி நாள்ல நம்மளுடைய குல தெய்வத்தையும் நாம வழிபாடு செய்யணும். ரொம்ப பக்கத்துல தாமா இருக்குது அப்படிங்கிறவங்க உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆண் தெய்வம் அப்படின்னா அமாவாசை அன்றும், பெண் தெய்வம் அப்படின்னா பௌர்ணமி நாட்கள்ல நம்ம இந்த குலதெய்வ வழிபாடு செய்வது நம்மளுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்க்கும். தெய்வங்கள் நம்ம கூப்பிட்ட பிறகு வரக்கூடியது. குலதெய்வம் நம்மளுடைய குலத்தை காப்பதற்காகவே இருக்கக்கூடியவர்கள். நம்ம கூப்பிடும் முன்பு நம்மளுடைய குலத்தை காக்க வர்ற தெய்வம் தான் குலதெய்வம். அப்ப இப்பேற்பட்ட குல தெய்வத்தை இந்த பௌர்ணமி நாள்ல நம்ம வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். அப்படி உங்களுடைய குல தெய்வம் உங்க வீட்டிற்கு அருகில தான் இருக்குது, எங்களால் அன்றைய தினம் போயிட்டு வர முடியும் அப்படிங்கிறவங்க போயிட்டு வாங்க. இல்லம்மா நாங்க வெளி மாநிலத்துல வெளிநாட்டுல இருக்கிறோம், இல்ல ரொம்ப தூரமா இருக்குது, எங்களால இப்பெல்லாம் போக முடியாது அப்படிங்கிறவங்க ரொம்ப எளிமையா உங்க வீட்டுல நீங்க மாலை 6:30 மணிக்கு மேல நீங்க உங்க வீட்டிலேயே பூஜைகள் செய்யலாம்.
அப்படி நம்மளுடைய வீட்டில் நிலை வாசல்ல நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் ஏற்ற வேண்டும். பொதுவாகவே நம்முடைய நிலை வாசல்ல குலதெய்வம் வாசம் செய்வதாக ஐதீகம். அப்ப நான் ஏற்கனவே நிறைய பதிவுல சொல்லியிருப்பேன், இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல நிலைவாசல் பூஜை செய்யுங்க, அப்பதான் உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி தடைப்பட்ட சுப காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த நிலைவாசல் பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ நம்ம நாளைக்கு பௌர்ணமி நாள்ல நிறைய வழிபாடுகள், நம்ம காலையில எழுந்திருச்சதுல இருந்தே பூஜைகளும் சரி வழிபாடுகளும் சரி நம்ம நிறைய செய்வோம். அப்போ நம்மளுடைய நிலைவாசலை கண்டிப்பா நம்ம கவனிக்கணும். உங்களுடைய நிலைவாசல்ல நாளைய தினம் கண்டிப்பா வாய்ப்பு இருக்கிற எல்லாருமே மாவிளை தோரணம் கட்டுங்க. அதே மாதிரி எந்த ஒரு தீய சக்தியும் உங்க வீட்டுக்குள் அண்டாமல் இருப்பதற்கு 2 எலும்புச்சம்பழத்தை எடுத்து, ஒரே ஒரு எலும்புச்சம்பழம் எடுங்க முதல்ல. அதை வந்து நல்ல கரும்புள்ளிகள் இல்லாத ஒரு மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு எலும்புச்சம்பழத்தை எடுத்து இரண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம்னு தடவிட்டு அதை ரெண்டு பக்கமும் வச்சிருங்க. இது வந்து உங்க வீட்டில் எந்த ஒரு தீய சக்தியையும் உள்ள அண்ட விடாமல் வெளியே விரட்டி அடித்து விடும். ஏன்னா நம்ம இன்றைய நாளே வீட்டை முழுவதுமாக சுத்தம் பண்ணி வச்சிருப்போம். அப்ப நாளைய தினம் பூஜை செய்வதற்கு முன்னர் இந்த தீய சக்திகள் வந்து நிற்கும். அப்ப எந்த ஒரு தீய சக்தியும் நம் வீட்டிற்குள் அண்ட விடாமல் இது பாதுகாக்கும். மாவிளை தோரணம், இரண்டாவது அந்த எலும்புச்சம்பழம், மூன்றாவது பார்த்தீங்கன்னா இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்ற வேண்டும். நீங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாவிளை தோரணம் கட்டிட்டோம். அந்த எலும்புச்சம்பழம் வைப்பதற்கு முன்பாக நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நிலைவாசலை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் பூக்கள் வச்சு நீங்கள் அரிசி மாவினால் கோலம் போட்டு மகாலட்சுமி பாதம் வரைவது ரொம்ப சிறப்பானது. ஏன்னா இந்த பௌர்ணமி நாளில் அம்பாள் வழிபாடு அப்படிங்கிறது மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கும், குடும்ப ஒற்றுமையை கொடுக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்க்கும். சரிங்களா? அப்போ நீங்க அந்த அம்பாள் பாதத்தையும் போட்டுட்டு உங்க வீட்டு நிலைவாசலுக்கு வெளியில, உள்புறமாக கிடையாதுங்க, வெளியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜைக்குண்டான தட்டு எடுத்துக்கோங்க. தட்டு எடுத்துட்டு அதுல பச்சை அரிசி இல்லைன்னா மாவு, இதுல ரெண்டும் எது வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். பச்சரிசி மாவாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா பச்சரிசியாவே இருந்தாலும் சரி, அதுல பரப்பிட்டு அதுலேயே இப்போ மாவாக இருந்தாலும் சரி ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்சிக்கோங்க. அரிசியாக இருந்தால் அரிசியை முழுவதுமாக பரப்பிட்டு உங்களுடைய ஆள்காட்டி விரலால் ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்சிக்கோங்க. இல்லைன்னா தாமரை, இது ரெண்டில் ஏதோ ஒன்று நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அதற்கு மேலே 1 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு மேலே அகல் விளக்கு வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய், நெய், இது ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் விட்டுக்கலாம். அதை விட்டு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. இது நிலைவாசல்ல இரண்டு பக்கமும் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்ற வேண்டும். இது உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருளோடு சேர்த்து சந்திர பகவானினுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த பௌர்ணமி வந்து திங்கட்கிழமையோடு வருகிறது. அப்ப சந்திர பகவானுக்குரிய நாள்லயே நம்ம இந்த பௌர்ணமி வரக்கூடிய காரணத்தினால இந்த பௌர்ணமி நாள்ல சந்திர பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சரிசி. அப்ப இந்த பச்சரிசினால நாம தீபம் ஏற்றும் பொழுது குலதெய்வத்தினுடைய அருளோடு சேர்த்து சந்திர பகவானினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த சந்திர பகவான் என்ன செய்வார் நம்ம வாழ்க்கையில் அப்படின்னா, சந்திர பகவானுக்கு மனோகாரகன் அப்படின்னு பேர் இருக்குது. மனக்குழப்பத்தை நீக்குவார். தெளிவான ஒரு மனநிலையில இருக்கிறோம் அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய முடிவும் ஒரு தெளிவான முடிவாக இருக்கும். அப்போ நம்மளுடைய மனக்குழப்பம், கஷ்டங்களை நீக்கக்கூடியவர். அப்ப இந்த தீபத்தை நாளைய தினம் எந்த நேரத்துல ஏத்தணும் அப்படின்னா, காலையில நீங்க 6 to 7 அந்த சந்திர ஓரையில நாளைய தினம் நீங்க ஏத்திக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ மாலை நேரத்துல ஏத்தணும், எங்களுக்கு காலையில வந்து ஏற்ற முடியாது, இல்லை தவற விட்டுட்டோம், நாங்கள் ரொம்ப லேட்டாக தான் இந்த பதிவை பார்த்தோம் அப்படிங்கிறவங்க மாலை 6 மணிக்கு மேலே, அதாவது சந்திர பகவான் வந்ததற்கு பிறகு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். இப்படி நாளைய தினம் சித்ரா பௌர்ணமி அன்று உங்களுடைய வீட்டின் நிலை வாசல்ல இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்கள். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும், கடன் பிரச்சனைகள் நீங்கும், வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள், தரித்திர நிலைகள் நீங்கி ஒரு பொருளாதார நிலை உயரும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.